கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பிரபல பாதாள உலக குழு உறுப்பினராகிய பெக்கோ சமன் சில அதிர்ச்சியூட்டும் தகவல்களை வெளியிட்டுள்ளார். இம்முறை அவர் வெளியிட்டுள்ள புதிய தகவல்களின் தொகுப்பை இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். விமல் வீரவன்ச இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகின்றார். அது குறித்த விவரங்களையும் பார்க்கலாம். தமிழர் தாயக பகுதியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார், மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அவற்றினுடைய விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் முக்கியமான நபர் ஒருவர், உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த நபர் ஒருவர் தப்பி ஓடுகின்றார். எனவே அது சம்பந்தமான ஒரு கேலி சித்திரம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் பெக்கோ சமன் சில முக்கியமான அதிர்ச்சியூட்டும் தகவல்களை விசாரணையாளர்களிடம் சொல்லியிருக்கின்றார். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், இந்த வருட ஆரம்பத்துல வந்து மித்தனிய கச்சா என்று சொல்லப்படுற ஒரு நபர், அவருடைய சொந்த பேர் வந்து அனுர விதான கமகே, அவர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருந்தவர் பாதாள உலக குழுக்களால. அவர் மட்டுமில்லாமல் அவரோட பயணம் செய்த அவருடைய இரண்டு பிள்ளைகளும் அந்த சம்பவத்திலே வந்து பலியானார்கள். எனவே இப்படியான ஒரு அதிர்ச்சியூட்டும் சம்பவம் இந்த வருட ஆரம்பத்தில் நடந்தது. அப்ப மித்தனிய கச்சாவினுடைய கொலைக்கு பின்னால யார் இருக்கிறது என்கின்ற கேள்வி வந்து நீண்ட காலமாகவே இருந்துகொண்டிருந்தது. அவர் கொல்லப்படுறதுக்கு முதல் வந்து ஒரு பேட்டி ஒன்று வழங்கியிருந்தவர் ஒரு யூடியூப் சேனலுக்கு. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தவர் என்று சொன்னா, இந்த மாதிரி ராஜபக்சர்களுடன் சம்பந்தப்பட்ட நிறைய ரகசியங்கள் எனக்கு தெரியும், சந்தர்ப்பம் வரும்போது அவற்றை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி அதில் சொல்லியிருந்தவர். ஏன் அப்படி சொன்னவர் என்று சொன்னா, இந்த மித்தனிய கச்சா என்று சொல்லப்படுற அனுர விதான கமகே ராஜபக்ச குடும்பத்தினுடைய கிட்டத்தட்ட ஒரு அடியாள் என்று சொல்லலாம். அவர்களால் சொல்லப்படுற வேலைகளை செய்கின்ற ஒரு இவரும் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் தான். ஆனால் திருமணத்துக்கு முதல் பாதாள உலக குழுவில் வந்து தீவிரமாக செயல்பட்டதாக சொல்லப்படுகின்றது. பின்னாட்களில் திருமணமாகி குழந்தைகள் எல்லாம் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதிலிருந்து ஒதுங்கி இந்த மாதிரி ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கிறது, தனக்கு நிறைய ரகசியங்கள் தெரியும், தனக்கு தகுந்த பாதுகாப்பு இருந்தால் அதை நான் வெளியில சொல்லுவேன் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து கொல்லப்பட்ட உடனே திடீரென்று அது மிகப்பெரிய ஒரு கேள்விகளை வந்து உருவாக்கி இருந்தது, இவருடைய கொலைக்கு பின்னால யார் இருக்கிறன்னு சொல்லி. இப்ப வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிற பெக்கோ சமன் தான் தான் அதற்குரிய மூல காரணம், அந்த கொலையை வந்து ஏற்பாடு செய்தது தான் தான் என்பதை விசாரணையாளர்களிடம் ஒப்புக்கொண்டிருக்கிறார். எதற்காக அவரை கொல்ல வேண்டி வந்து என்று சொன்னா, தன்னுடைய போதைப்பொருள் வியாபாரத்தை இலங்கையில வந்து அவர் போதைப்பொருள் வலையமைப்பு ஒன்று வச்சிருந்தவர் தானே, அந்த வலையமைப்பு சம்பந்தமான தகவல்களை வந்து வெளியில விட்டுட்டார். எனவே இவரை வந்து உயிரோட விட்டிருந்தா இன்னும் நிறைய தகவல்களை சொல்லி போடுவார் என்று சொல்லி அதனால தான் தான் கொல்ல வேண்டி வந்தேன் என்று சொல்லி இப்ப வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இருந்த போதிலும் கூட அவரோட இரண்டு பிள்ளைகளும் வந்து உயிரிழந்திருந்தார்கள். அந்த பிள்ளைகளை வந்து கொல்ற நோக்கம் தனக்கு இருந்திருக்கல, ஆனா எதிர்பாராத விதமாக அந்த சம்பவத்துல வந்து அப்படி நடந்துட்டு என்று சொல்லி இவர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இதுக்கிடையில வந்து இன்னும் ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருந்தது என்னன்னு சொன்னா, மித்தனிய கச்சாவை வந்து கொலை செய்யறதுக்கான ஆயுதங்கள் இருக்குதானே, அந்த ஆயுதங்களை வந்து சப்ளை பண்ணது வந்து அதை விநியோகம் செய்தது வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி. சம்பத் மனம்பேரி தான் இந்த ஆயுதங்களை வந்து வழங்கினது. இப்ப சம்பத் மனம்பேரி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நான் ஆயுதங்கள் கொடுத்தது உண்மைதான், எனக்கு வந்து பெக்கோ சமன் சொன்னவர் இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று செய்ய போறோம், அதுக்கு தேவையான ஆயுதங்களை கொண்டு வான்னு சொல்லி சொன்னது உண்மைதான். எனவே நான் ஆயுதங்களை அனுப்பி வச்சனானே தவிர அது மித்தனிய கச்சாவைத்தான் கொல்றதுக்கு என்று சொல்லி எனக்கு தெரியாது. அது கேட்ட இடத்துல கொண்டு போய் ஆயுதங்களை கொடுத்தனானே தவிர மற்றபடி யார் இலக்கு என்று சொல்லி எனக்கு தெரியான்னு சொல்லி அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். எனவே அவர் சொன்னது உண்மையா பொய்யா என்று சொல்லி இப்ப போலீசார் மறுபடியும் விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். அது ஒரு பக்கம் இருக்கத்தக்கனையாக இப்ப பெக்கோ சமன் சொல்லியிருக்கார், மித்தனிய கச்சாவை கொலை செய்தது நாங்கள் தான், இருந்த போதிலும் கூட அந்த பிள்ளைகளை வந்து கொல்ற நோக்கம் தனக்கு இருக்கல என்று சொல்லி. இதுக்கிடையில அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னா, இதே பெக்கோ சமன் வந்து மித்தனிய கச்சா கொல்லப்பட்ட பிறகு அவருடைய மனைவி இருக்கிறாதானே, மனைவியினுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து மூன்றரை லட்சம் ரூபாய் காசு போட்டிருக்கிறார். அப்ப எப்படி காசு போடுவார் அங்க? ஏன்னு சொன்னா மித்தனிய கச்சாவினுடைய மகன் வந்து இதை வெளிப்படுத்தி இருந்தவர், அம்மாண்ட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து இவர் காசு போட்டிருந்தவர் என்று சொல்லி இப்பதான் வெளிப்படுத்தியிருந்தவர் நாலு நாளைக்கு முதல். எனவே அது சம்பந்தமாக விசாரிக்கும் போது அவர் சொல்லியிருக்கார் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி கச்சாவோட சேர்த்து அவருடைய பிள்ளைகளும் கொல்லப்பட்டது வந்து நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம். எனவே எங்கள் மேல சந்தேகம் வரக்கூடாது என்றதுக்காக நாங்கள் குடும்பத்துக்கு வந்து அனுசரணையாக இருக்கிறோம், ஒரு ஆறுதலாக இருக்கிறோம் என்று காட்டிக்கொள்றதுக்காக நாங்கள் காசை போட்டுறாங்க என்று சொல்லி இவர் சொல்லியிருக்கார். எனவே காசை கொடுத்தோன்னா மூன்றரை லட்சம் ரூபாய் காசை கொடுத்தோன்னா அவையிலும் சந்தேகப்படாம விட்டுட்டு நம்ம போல நடக்குது. ஏன் சொல்லுங்க அப்போ போலீஸ் போய் கட்டாயம் கேட்டுக்குன்னு தானே. இப்ப மித்தனிய கச்சா வந்து கொல்லப்படுறாருன்னு சொன்னா கட்டாயம் மனைவிட்ட போய் கேட்டிருப்பினம் யார் யாரெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் என்று சொல்லி. அப்ப அவ என்ன செய்திருக்கணும்னு சொன்னா எல்லாட்ட பேரையும் சொல்லிக்கணும். அப்ப பெக்கோ சமன்ற பேரை வந்து சொல்லாம விட்டுருப்பா போல நடக்குது. ஏன்னா காசு வந்துட்டாரு மூன்றரை லட்சம் ரூபா, அதை வேண்டி கொண்டு பேசாம இருந்தாவோ இன்னும் தெரியல. அதால வந்து நிறைய பேர்ல சந்தேகம் தெரிவிக்கப்பட்டது, அவரா இருக்குமோ இவரா இருக்குமோன்னு சொல்லி. ஆனா பெக்கோ சமன்ற பேர் வந்து வெளியிலேயே வரையில இப்பதான் வந்திருக்குது. அதுவும் தன்னுடைய வாயால் அவர் ஒப்புக்கொண்ட பிறகுதான் இந்த விஷயம் வந்து வெளியில வந்திருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவரே ஒப்புக்கொண்டிருக்கார், தான் தான் இந்த வேலையை செய்து என்று சொல்லி. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா பெக்கோ சமனின் மைத்துனர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மைத்துனர் கைது செய்யப்பட்டு இப்ப ஏழு நாள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் அவர் முற்படுத்தப்பட்டிருந்தார். இதன் போது நீதிபதி வழங்கிய உத்தரவின் அடிப்படையில் அவர் ஏழு நாட்கள் இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவரை கைது செய்யும் போது அவரிடமிருந்து கை துப்பாக்கி ஒன்றும் அதற்கான ரவைகளும் அஞ்சூற்றி ஐம்பது கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே பெக்கோ சமன், பெக்கோ சமன் மச்சான், பிறகு சம்பத் மனம்பேரி, சம்பத் மனம்பேரி என்ற தம்பி பி எல் மனம்பேரி என்று சொல்லி ஒரு குடும்பம் குடும்பமா ஒரே பாதாள உலக குழுக்கள்லாம். அதனாலதான் இப்ப எல்லாரும் குடும்பம் குடும்பமா போய் உள்ளுக்கு இருக்கணும்.
விமல் வீரவன்ச இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகின்றார். தங்காலையில் இருக்கின்ற நீதிமன்றத்துக்கு அவர் அழைக்கப்பட்டிருக்கின்றார். எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னா, அண்மையில வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை பற்றின ஒரு தவறான செய்தி ஒன்றை பரப்பியிருந்தவர். அதாவது பெலியத்த சனா என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தவர் போன கிழமை. அப்ப விமல் வீரவன்ச என்ன சொன்னவர் என்று சொன்னா, அந்த பெலியத்த சனாவுக்கும் தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த முக்கியமான உறுப்பினர்களுக்கும் தொடர்பு இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பெலியத்த சனா வீட்டுக்கு போய் அங்க சாப்பிட்டவர் என்று சொல்லி, ஏனெண்டா ஜனாதிபதிக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு இடமே இல்லை தானே, பிறகு அங்கே போய் சாப்பிட்டாராம் என்று சொல்லி இவர் ஒரு கதையை உருவாக்கியிருந்தவர். இப்ப நீதிமன்றத்தில் கூப்பிட்டு கேட்கப்பட்டிருக்குது, அதுக்குரிய ஆதாரத்தை காட்ட சொல்லி. சாப்பிட்டேன்னு சொன்னா சும்மா சொன்னா சரியா, அதுக்குரிய ஆதாரத்தை காட்டுங்கன்னு சொல்லி. எனவே இன்றைக்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாகின்றார் விமல் வீரவன்ச. என்ன விதமான ஆதாரங்களை காட்டப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழர் தாயக பகுதியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார், மூன்று பேர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல வந்து முதலாவது விபத்து எங்க நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல புன்னாலை கட்டுவான்ல நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ரோட்டால ஆமிக்காரருடைய ட்ரக் கொண்டு போய் கொண்டு வந்து இருக்குது. அந்த ட்ரக்குக்கு பின்னால ஒரு லொரி ஒன்று போய் கொண்டு வந்திருக்குது. அப்ப லொரி கிட்ட போயிட்டு அதை ஓவர்டேக் பண்ணி முன்னால போவோம் என்று சொல்லி ஆமிக்காரட்ட அந்த ட்ரக்கை வந்து ஓவர்டேக் பண்ணி முன்னுக்கு போவோம் என்று சொல்லி லொரி ட்ரை பண்ணும்போது எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா மோட்டார் சைக்கிள் ஒன்றில் இரண்டு முதியவர்கள் வயதானவர்கள் வந்து வந்து வந்திருக்கணும். அப்ப அவையில் கவனிக்கலையோ அல்லது லொரிக்காரர் கொண்டு போய் இடிச்சாரோ இன்னும் தெரியாது, ரெண்டு வாகனமும் மோதுப்பட்டு அந்த மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு முதியவர்களும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது முதலாவது விபத்து. அடுத்த விபத்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வன்னியில வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. முல்லைத்தீவு நெடுங்கேணி வீதியில் நேற்று முன்னிரவு, உங்களுக்கு தெரியும் இப்போ வன்னியில வந்து கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மழை இருட்டுக்களால ரோட்டால முல்லைத்தீவு நெடுங்கேணி ரோட்டால வந்து ஒரு கணவனும் மனைவியும் மோட்டார் சைக்கிள்ல வந்து கொண்டு இருக்கணும். அப்ப ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் ஆடு மாடுகள் படுத்திருந்திருக்கு, கால்நடைகள் வந்து படுத்திருந்திருக்கு. அப்ப அவையில் கவனிக்கலையோ இன்னும் தெரியல, என்ன இருட்டுக்குள்ள பெருசா தெரியாது தானே. அப்ப வந்து மோதுப்பட்டு அந்த இடத்துல விபத்துக்குள்ளாகி கணவர் வந்து படுகாயமடைந்து உயிரிழக்கிறார். அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கருப்பையா செல்வகுமார், அறுபத்தி ஒன்பது வயது, நெடுங்கேணி பதினேழாம் கட்டை பகுதியைச் சேர்ந்தவர். அவர்தான் இந்த விபத்துல வந்து உயிரிழந்தவர். அவருடைய மனைவி காயங்களுடன் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். தையிட்டி விகாரையை அகற்றுமாறு கோரி போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. நேற்று ஐந்தாம் திகதியும் இன்று ஆறாம் திகதியும் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தையிட்டி விகாரை அகற்றப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒருத்தர் வந்து ஓடுறார், பயத்துல நடுங்கி நடுங்கி கொண்டு ஓடுறார். அவர் யாருன்றதை நீங்களே ஊகிக்க முடியும். அவற்றை நிழல் மட்டும்தான் தெரியுது. பின்னால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆவி துரத்துது, ஒரு பேய் ஒரு ஆவி வந்து துரத்துது. அப்ப ஓடுறவர் இருக்காரு தானே, அவற்றை நினைவில் வந்து அந்த ரக்பி பந்து இருக்கு தானே, அந்த ரக்பி பந்து ஞாபகம் வருது. அப்ப ஓடுறவர் யார், துரத்துறவர் யார்ன்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். எனவே இந்த ஆவியின் பிடியில இருந்து இந்த துண்டு போட்டவர் வந்து தப்புவாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.